நேற்று என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். நான் அதை பற்றி திருப்பி பேசணுன்ற அவசியம் கிடையாது. மாறி மாறி இந்தியா பாகிஸ்தானோட முக்கியமான வான் படைத்தளங்களை தாக்குதல் நடத்தி அது எல்லாத்தையும் முற்றிலுமாக அழித்து விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானோட சீன தயாரிப்பு வான் பாதுகாப்பு அமைப்பை எடுத்து அந்த வான் பாதுகாப்பு அமைப்பை நாங்கள் ஏவுகணை தாக்குதலினால் ஏற்படுத்தின குழியில் போட்டு நீயே மூடிரு, அதாவது ஒட்டுமொத்த சீன தயாரிப்பில் இருக்கக்கூடிய ஃபயர் கண்ட்ரோல் சிஸ்டம், லான்ச்சஸ் இது எல்லாத்தையுமே நம்ம மிசைல்னால் போட்ட குழியில் அவனுங்களால் போட்டு மூட முடியும். அந்த அளவுக்கு பெரிய குழியை அவங்களோட ரன்வேல நம்ம போட முடிஞ்சிச்சு. இதில் குறிப்பிட்டு நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நடந்த தாக்குதல்கள் எல்லாத்துலேயும் முக்கியமாக இருக்கக்கூடிய வான்படை தளங்கள், உதாரணத்துக்கு ராவல்பிண்டி மற்றும் இஸ்லாமாபாத் மொத்தமும் இந்த HQ-9 இன்டர்செப்டார்ஸின் மூலமாக பாதுகாக்கப்பட்டது. இப்படி பாதுகாக்கப்பட்ட பகுதிகளில் நம்ம நடத்தின தாக்குதல் அப்படின்றது அவங்களுக்கு தெளிவாக ஒரு விஷயத்தை காட்டுச்சு. உங்களோட சீன தயாரிப்பு ஏவுகணைகள் எங்களோட இந்திய ஏவுகணைகளுக்கு எதிராக ஒன்றுமே இல்லை அப்படின்னு. இப்படிப்பட்ட ஒரு பெரிய அசிங்கத்துக்கு அப்புறமா பாகிஸ்தானியர்கள் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை உணர்றாங்க, இந்தியாவுக்கு எதிராக கன்வென்ஷன் வாரில் ஜெயிக்க முடியாது அப்படின்னு. உடனடியாக அமெரிக்கன்ஸும் என்ன பண்ணுறாங்க, சீஸ் ஃபயருக்காண்டி பாகிஸ்தான் கூட பேச்சுவார்த்தை நடத்தி இந்த சீஸ் ஃபயரில் பாகிஸ்தான் மற்றும் இந்தியா இணக்கமாக போகணும் அப்படின்ற ஒரு ட்வீட்டை ட்ரம்ப் அவர்கள் போடுறாரு. இன்ஃபேக்ட் இந்த ட்வீட்டுக்கு அப்புறமா இந்தியாவோட Ministry of External Affairs and இந்தியாவோட அஃபிஷியல் இராணுவத்திலேருந்து என்ன சொன்னாங்க, நாங்கள் போரை நிறுத்திட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போது என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஷ்மீரோட chief minister Omar Abdullah what the hell has happen to the ceasefire அப்படின்னு ஒரு ட்வீட்டை போடுறாரு. There is no ceasefire, the air defense systems unit in middle of the Srinagar just opened up அப்படின்ற ஒரு ட்வீட்டையும் அவர் போடுறாரு. இதை தொடர்ந்து இந்த ட்வீட்டை போட்டது சரியாக 50 நிமிஷத்துக்கு முன்னாடி. இப்போ இந்த வீடியோவை எடுக்கிறது 10 மணியில். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, காஷ்மீர் பகுதியில் ஹெவி ஆர்ட்லரிஸ் மற்றும் ட்ரோன்ஸை கொண்டு பாகிஸ்தானிய இராணுவம் தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. சீஸ்ஃபயரில் அக்ரிமெண்ட்டுக்குள்ளே வந்துட்டு இப்போ தாக்குதல் நடத்துகிறாங்களே, இவங்களோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிள். பாகிஸ்தானிய இராணுவம் இந்தியாவுக்கு எதிராக மிகப்பெரிய அவமானத்தை சந்திச்சிருக்கு. இந்த அவமானத்தை அவங்க மாற்றணும் அப்படின்னா இந்தியாவுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரைக் ஒன்றை பண்ணி அந்த ஸ்ட்ரைக்கில் சில கிளைம்ஸை வந்து அவங்க நாட்டு மக்களுக்கு அவங்க காட்டணும். அவங்க நாட்டு மக்களுக்கு இராணுவத்தின் மீது மீண்டும் நம்பிக்கையை கொண்டு வரணும். அதற்காண்டி இந்த பாகிஸ்தானியர்கள் என்ன பண்ணுறாங்க, குறிப்பாக பாகிஸ்தானிய இராணுவம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போது இந்தியா மேலே மீண்டும் ஏர் ஸ்ட்ரைக்ஸை தொடங்கியிருக்காங்க. இப்போது நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய நியூஸில் ட்ரோன்ஸ் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரியுது. ஃபைட்டர் போர் விமானங்களை பற்றியோ ஏவுகணைகளை பற்றியோ எந்த ஒரு evidences and videos நமக்கு இப்போதைக்கு கிடைக்கல.
Bismillahirrahmanirrahim. Day on 10th May at the time of Fajr.
காலையில் நம்ம அதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். பட் கரண்ட்லி ட்ரோன்ஸின் மூலமாக நம்மளோட காஷ்மீர் பகுதியை பாகிஸ்தான் தாக்கிக்கிட்டு இருக்குது அப்படின்றது இந்த கண்ட்ரிக்கு ஒரு தெளிவான சப்போர்ட்டை கொடுக்கக்கூடிய நபர்களுக்கு செருப்பால் அடித்த மாதிரியான சம்பவம் அது. ஏன்னா இந்தியா முழுக்க நிறைய பேர் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நாடு சீஸ்ஃபயருக்குள்ளே வருதுன்னு சொல்லுதே, அந்த நாடு அதோட டெரரிஸ்ட் அவுட்ஃபிட் எல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொல்லுதே, நம்ம ஏன் அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கக்கூடாது அப்படின்னு. இதுதான் பாகிஸ்தானுக்கு கொடுக்குற சான்ஸு. அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய IMF லோன்லேருந்து எல்லாத்தையும் அவங்க இதுக்கு தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலேயும் இந்தியா விழிக்கலை அப்படின்னா அது நமக்கு மிகப்பெரிய ஆபத்தாயிரும். அண்ட் பாகிஸ்தானியர்கள் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க சிறிய ரக ட்ரோன்ஸை வச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிள். இந்த துருக்கியோட சிறிய ரக ட்ரோன் அப்படின்றது வெறும் சர்வேலன்ஸுக்கு மட்டும் ஈடுபடுத்துறது கிடையாது. இந்த சிறிய ரக ட்ரோன்ஸ்ல இருந்து கிரனேட்ஸை கூட லான்ச் பண்ண முடியும். ஒரு ஒரு கிரனேடும் கிட்டத்தட்ட 5லேருந்து 6 பேரோட உயிரை எடுத்துரும். ஸோ இந்த ட்ரோன்ஸை நம்ம சுட்டு தள்ளாமல் விட்டோம் அப்படின்னா இது மிகப்பெரிய அளவில் இராணுவம் மற்றும் சிவிலியன்ஸுக்கு எதிரான பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஏற்கனவே பூஞ்ச், அக்னூர் மாதிரியான பகுதிகளில் பாகிஸ்தானியர்கள் நம்மளோட சிவிலியன்ஸுக்கு எதிரான ஆர்டிலரி ஷெல்லிங்கில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் ட்ரோன்ஸ் எதையுமே நம்ம விட்டு வைக்க முடியாது. ஏன்னா ஒரு சில பேர் வந்து இந்த ட்ரோன்ஸ் அடிக்கிறதுக்கு நம்ம வான் பாதுகாப்பு அமைப்புகளை பயன்படுத்துகிறோமே, நம்மளோட இன்டர்செப்டார்ஸ் மிசைல் செலவாகிக்கிட்டு இருக்கே அப்படின்னு நினைக்கிறாங்க. எஸ், இன்டர்செப்டார்ஸ் மிசைலோட வேலை அதுதான். ட்ரோன்ஸை இன்டர்செப்ட் பண்ணுறது தான் அதோட வேலை. ஏரியல் டார்கெட் எதுவாக இருந்தாலும் அதை நியூட்ரலைஸ் பண்ணி தான் ஆகணும். அண்ட் ஒவ்வொரு டார்கெட்டுக்கு ஏற்ற மாதிரியான வான் பாதுகாப்பு அமைப்புகள் நம்மக்கிட்ட இருக்குது. எல்லாத்துக்கும் நம்ம S-400 பயன்படுத்த மாட்டோம். எல்லாத்துக்கும் பராக் 8ஐயோ இல்லை ஆகாஷையோ பயன்படுத்த மாட்டோம். சிறிய லெவலில் சமர் மாதிரியான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. அதாவது ரஷ்யர்கள் கிட்ட இருந்து மிச்சமான ஏர் டு ஏர் ஏவுகணைகள் R-73 அப்படின்ற ஏர் டு ஏர் ஏவுகணைகளை நம்ம சர்ஃபேஸ் ஏர் மிசைலாக மாற்றி இந்திய விமானப்படை சமர்ன்ற வான் பாதுகாப்பு அமைப்பை உருவாக்கியிருக்கு. ஸோ இந்தியா முழுக்க ஜுஹாட் அப்படின்ற ஒரு வார்த்தை அப்படி அந்த அர்த்தம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஜுஹாடுனா என்ன இருக்கோ அதை வச்சு நம்மளோட தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறது. அதன்படி தான் எக்ஸ்ட்ரா ஸ்டாக் பைலாக இருக்கக்கூடிய ஏர் டு ஏர் ஏவுகணைகள் இதை நம்ம விமானங்களில் பயன்படுத்த போகிறதில்லை. ஏன்னா இதை விட அட்வான்ஸ்டான R-73 ஏவுகணைகளும் இந்தியாவோட ஆஸ்ட்ரா சீரியஸ் அப்புறம் இஸ்ரேல் மற்றும் பிரான்ஸோட ஏவுகணைகள்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இந்த பழைய R-73 என்ன பண்ணுறோம், மாடிஃபை பண்ணி இந்தியாவில் சர்ஃபேஸ் ஏர் மிசைலாக மாற்றிருக்கோம். இதெல்லாம் நம்மளோட ஜுஹாட். இது போக நம்ம என்ன பண்ணுறோம், L-70 அப்படின்ற கன்னில் ஃபயர் கண்ட்ரோல் சிஸ்டமையும் ரேடாஸையும் பொருத்தி அதன் மூலமாகவும் ட்ரோன்ஸ் அடிக்கிறோம். இப்போ இந்தியாவில் வான் பாதுகாப்பு அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் இன்டர்செப்டார் செலவாகிறதையோ இல்லை இன்டர்செப்டார்ஸை செலவு பண்ணுறதை பற்றியோ நம்ம யோசிக்கக்கூடாது. We have the money, we have the will. நம்மக்கிட்ட பல ஆயிரம் கோடி பட்ஜெட் இருக்குது. இந்த பட்ஜெட்டை வச்சு நம்மளால் எத்தனையோ இன்டர்செப்டார்ஸை உள்நாட்டிலே உருவாக்க முடியும். பராக் 8ஓட இன்டர்செப்டார்ஸ்லாம் உள்நாட்டில் தான் உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட இன்டர்செப்டார்ஸும் உள்நாட்டில் தான் உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். L-70 fully indigenous. வெறும் S-400 மட்டும்தான் நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு இருக்கோம். அண்ட் ரஷ்யன்ஸும் நமக்கு தேவையான இன்டர்செப்டர்ஸை கொடுக்க மாட்டோம் அப்படின்ற நிலமையில கிடையாது. வேணும்னா ரஷ்யன்ஸ் கிட்ட இருந்து 4 IL-70 நிறையா நம்ம இன்டர்செப்டர்ஸை கொண்டு வந்துடலாம். ஸோ கரண்ட்டாக நம்ம பார்க்க வேண்டியது இப்போ பாகிஸ்தானியர்கள் பண்ணியிருக்கிறதுக்கான சரியான பதிலடியை நம்ம இன்னைக்கு இரவே அவங்களுக்கு கொடுத்தாகணும்.
No more de escalation. இது என் வாயிலிருந்து வரும் அப்படின்றத நிறைய பேர் எதிர்பார்த்துருக்க மாட்டேங்க. அண்ட் ஒரு சில பேர் என்னடா இவன் வார் பங்கரிங் ஆளாக இருக்கான், இவனை பார்டருக்கு விட்டால் சரியாக வரும்டா அப்படின்ற மாதிரியான பேச்சுக்களுக்குள்ளெல்லாம் போவீங்க. பட் என்னோட கான்செப்ட் அப்படின்றது சிம்பிள். இத்தனை வருஷமாக நம்ம பாகிஸ்தானியர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கோம், ஒரு தடவையும் சீஸ்ஃபயரை மதிச்சது கிடையாது. இன்னைக்கு இந்த காணொலி எடுக்கிறதுக்கு முன்னாடி ரிட்டையர்டு ஆர்மி ஜெனரல்ஸ் கூடயும் ரிட்டையர்டு கேப்டன்ஸ் அண்ட் மிலிட்டரியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அதிகாரிகள் கூடயும் ஒரு கான்ஃபரன்ஸ் வச்சு அதன் மூலமாக சில இன்ஃபர்மேஷன்ஸை கேதர் பண்ணேன். பாகிஸ்தானியர்கள் இது முதல் தடவை கிடையாது சிவிலியன்ஸ்க்கு எதிராக ஆர்ட்லரி ஸ்ட்ரைக் பண்ணுறதுக்கு. ஒரு கிரிக்கெட் மேட்ச்சில் இந்தியா ஜெயிச்சா கூட பார்டரில் ஷெல்லிங்கில் ஈடுபடுவாங்க பாகிஸ்தானியர்கள். இப்படிப்பட்ட பாகிஸ்தான் இராணுவத்துக்கு எதிராக நம்ம எல்லா டைமும் இணக்கமாக போகணும் அப்படின்றது அது வாய்ப்பே இல்லை. அண்ட் இந்த தடவையும் நம்ம சரியான பதிலடியை கொடுக்கணும், அடி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு கட்டத்தில் இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானால் ஜெயிக்கவே முடியாது அப்படின்றத அதோட இராணுவ தலைமை உணர்ந்து இந்த போர்லேருந்து அவங்க வெளியே போகணும். அண்ட் வார் அப்படின்றப்ப இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் முழு நேர போர் அப்படின்றது வராது, வரவும் கூடாது. ஆனால் இந்த did for டேட்டை பொறுத்த வரைக்கும் இதில் நம்ம பின்வாங்கவே கூடாது அப்படின்றது தான் இன்னைக்கு தேதிக்கு எல்லாரோட கருத்தும். ஸோ உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் கமிஷனில் பதிவிடுங்க. அண்டு இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் இது அதுக்கடுத்து தொடரும். அண்ட் இன்றைக்கான இரவில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த கான்ஃப்ளிக்டை டோட்டலாக அப்சர்வ் பண்ண போகிறோம். வெறும் சிறிய ரக ட்ரோன்ஸை பயன்படுத்தி பாகிஸ்தானியர்கள் தாக்குதல் நடத்துகிறாங்களா, ஆர் அவங்களோட ஃபைட்டர் ஜெட்ஸ் எடுத்துகிட்டு வந்து பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் காம்பேட்டில் ஈடுபட போகிறாங்களா, அண்டு லாஸ்ட்லி நம்மளோட இந்திய வான் படைத்தளங்கள் ஜம்மு அண்ட் காஷ்மீர் தவிர்த்து பஞ்சாப், ராஜஸ்தான் மாதிரியான மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஏர்பேஸை குறிவைக்க போகிறாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ட் இந்தியன் ரெஸ்பான்ஸை பற்றி நம்ம தெளிவாக வீடியோஸை போட போகிறோம். ப்ராப்பரான ரிலையபிளான சோர்ஸ் நம்மக்கிட்ட இப்போதைக்கு இருக்குது அப்படின்ற காரணத்தினால் நம்ம சேனலில் இதுக்கப்புறம் எந்த ஒரு மிஸ்டேக்ஸும் வராது அப்படின்றதையும் நான் தெளிவுபடுத்திக்கிறேன். அண்ட் நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.